தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த உலகத்தில் எங்கே கொண்டு போய் விட்டாலும் தன்னோட இலக்கிலிருந்து மாறாத தன்மை கொண்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களே, எப்போவுமே தான் உண்டு தன்னோட வேலை உண்டு, தன்னிலை மாறாத, அதாவது சிங்கம் மாதிரி குணம் கொண்டவங்க. வெட்டினாலும் உருக்குனாலும் என்ன பண்ணாலும் எங்கே தூக்கி வீசினாலும் தங்கம் தரம் குறையாதது. அதுபோல் தனுசு ராசியும் தன்னோட தரத்திலிருந்து குறையாத ஆட்கள். எவ்வளவு கஷ்டமான சூழல் வரட்டும், பிறவி குணம் என்ன? உண்மை, நேர்மை, உழைப்பு, தன்னை சார்ந்தவங்களை உயர்வாக எண்ணங்கள், இதை சொந்தமாக வச்சுக்கிட்டு இது நாள் வரைக்கும் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நேர்மை தவறிட்டால் என்றைக்கோ மண்ணோட மண்ணாக போயிருப்பீங்க. ஆனால் உங்களால் மற்றவங்க பார்த்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஆமாம், இவன் பெரிய இவன், உண்மை, உழைப்பு, அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒரு நாளைக்கு பாரு ஆளே இல்லாமல் போக போகிறான், அப்படி கூட சில பேரோட வார்த்தைகளை கேட்டிருப்பீங்க. ஆனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் செஞ்சதே கிடையாது. உங்களை தூத்தி பேசுகிறவங்க, உங்களை தாழ்த்தி பேசுகிறவங்க முன்னாடி வார்த்தையால் கூட கோபத்தாபங்களை கூட நீங்கள் காட்டுனதே கிடையாதுங்க. செயல்பாடுகளால் பதில் சொல்லக்கூடியவங்க. பேசுடா பரவாயில்ல, நான் ஒரு நாளைக்கு சாதிச்சு காட்டுறப்போ நீ சைலண்ட் ஆயிடுவ அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே அமைதியாக இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள் மட்டும்தாங்க பேசிக்கிட்டே இருக்கும், ஆறாவாரத்தை ஏற்படுத்தும். அது வந்து ஓகேங்களா. மற்றவங்க தயங்கி நிற்கக்கூடிய வேலையை சர்வ சாதாரணமாக செய்வீங்க. உங்களை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு திரும்ப உங்ககிட்ட மோதுறதுக்கு மூஞ்சி முகமே இருக்காதுங்க. அடிக்க மாட்டீங்க, திட்ட மாட்டீங்க, கத்த மாட்டீங்க, எதுவுமே செய்ய மாட்டீங்க. உங்களை வந்து வீழ்த்தணும்னு நினச்சவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் உயர்வானதுங்க. நீங்கள் உயர்வானவங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயலையே அவங்க புரிஞ்சுக்குவாங்க, ஒதுங்கி நிற்பாங்க, கை கட்டி நிற்பாங்க. அது வந்து உறுதி. அதெல்லாம் இருக்கட்டுமா, ஏதோ சொல்கிறேன், நல்லா தான் இருக்குது, உண்மையாக நாங்கள் அப்படியான்னு யோசிக்கிறதுக்கு கூட எங்களுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா எங்களுடைய நோக்கம் பெருசு, அதை நோக்கி நாங்கள் பயணம் பண்ணுறது கடினமான உழைப்பினால் மட்டும்தான் முன்னேற முடியும். சரி, இந்த பதிவு எதுக்குமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதை சொல்கிறேங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், உழைச்சிட்டு இருக்கேன், முன்னேற்றம் வருது. மற்றவங்களுக்கு அது உயர்வாக தெரிஞ்சாலும் எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது பெருசுங்கிறதுனால மற்றவங்களினுடைய பார்வைக்கு நம்ம என்ன குறைச்சி எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரியே தெரியுது. ஆனால் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எங்களுடைய தேவை அப்படிங்கிறது அதிகம். என்னை சார்ந்தவங்களை நான் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா இன்னும் நிறைய வாய்ப்புகள் எனக்கு தேவை, நிறைய நான் உழைக்க வேண்டியிருக்கு. இந்த கஷ்டங்கள் எல்லாமே எனக்கு கண்டிப்பாக விலகணும், என்னால் முடியலை, போராட்ட முடியலை, இப்படி மனநிலையை உள்ளுக்குள்ளே வச்சுருக்கீங்க. அந்த மனநிலைக்கு அந்த போராட்டத்திற்கு பதில் தரக்கூடிய வகையில் குரு பகவான் அதிசார பயிற்சியாக தன்னோட உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு பயிற்சியாகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்குமே நல்லதொரு மாற்றத்தை, அதாவது கடக ராசியில் உக்காந்துட்டு குரு பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்கு விழுதுங்க. 8ஆம் வீடு அப்படிங்கிறது தான் அஷ்டமம். எல்லாரும் சொல்கிற ஒன்றே ஒன்று தான், 8ஆம் இடமா அந்த இடத்துல பெருசாக எதுவும் வேலை செய்யாதுப்பா, நல்ல ஆள் வந்தாக்கா ஒன்றும் பலன் கிடைக்காது, கெட்ட ஆளுங்க வந்தால் சிறப்பாக வேலை செய்வாங்க, பாதிப்பு மேலே பாதிப்பு வருமே அப்படின்னு யோசிப்போம். ஆனால் இந்த அதிசார பயிற்சி அப்படிங்கிறது தற்காலிகமான பயிற்சிங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் இந்த பயிற்சி அப்படிங்கிறது குறிப்பிட்ட நாட்களுடைய பயிற்சி. தனுசு ராசிக்கு பாதிப்பை கொடுக்காதுன்னு சொல்கிறேன். ஏமா நல்லதாக வந்தாலே எங்களுக்கு நல்லது நடக்காது, இதில் 8ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குருவால் எங்களுக்கு நல்லது நடக்க போகுதா? கண்டிப்பாக நல்லது நடக்குங்க, அதை சொல்கிறேங்க. தர்மம் தாங்கும் தனுசு, துன்பம் தீர்க்கும் குருவின் கணமே, அதிர்ஷ்டம் வந்து அருள் பொழியுதே, ஆயுள் முழுவதும் உயர்வு தருமே. கடகத்தில் குரு பகவான் காத்தருள தனுசு ராசியில் வாழ்வோர் துன்பம் தவிர்த்து திருமணம், பிள்ளைகள் தொழில் விளங்க தெய்வ அருள் கொண்டு செல்வம் பெறுங்க. உச்ச குருவின் அருள் பெருக சோதனைகள் வந்து சோர்வடைய அதிர்ஷ்டம் வந்து கதவினில் நிற்க தனுசு ராசிக்காரர்கள் உயர்வு பெறுவது உறுதிங்க. கடகத்தில் குரு பகவான் உச்சமாக அமர தனுசு ராசியினருக்கு அதிர்ஷ்டம் பெருக திருமணம், பிள்ளை, தொழில், தர்மம் மலர அனைத்து சோதனைகளுமே வெற்றியில் முடிவடையுங்க. என்னம்மா சொல்லக்கூடிய பலன்களை பாட்டாவே படிச்சிட்டியா? ஆமாங்க, விளக்கத்தை பார்த்துருவோமா? சதா நேரமும் முன்னேற்றத்திற்கான வழியை மட்டும் தேடக்கூடிய உங்களுக்கு இப்போ வரைக்கும் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த குருவினால் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் கேந்திரத்தில் அமர்ந்த குரு உங்களுக்கு பெரிய நன்மைகளை எப்பவுமே செய்யலை. இதுதான் வந்து உண்மையான விஷயம். ஆனால் இப்போது 8ஆம் வீட்டில் அதிசாரமாக அடியெடுத்து வைக்கக்கூடிய குருவால் அடுத்து வரக்கூடிய 48 நாட்கள் அங்கே அமர்ந்து பலன் தர போகிறாருங்க. இப்போ வந்து யோசிக்கிறது என்ன, அஷ்டமத்தில் ராசிநாதன் மறையிறதுனால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாங்க. உங்களுடைய ராசிநாதன் கடகத்தில் உச்சம் அடைகிறாருங்க. இதை வந்து நீங்கள் மறக்காதீங்க. இந்த அதிசாரத்தில் உச்சம் அடைகிறதுனால திடீர் யோகா அமைப்புகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போகிறார். 8ஆம் இடம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு சுபத்துவம் அடையக்கூடிய இடம்ங்க. இதனால் வெளிநாடு வெளிமாநில வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட நல்ல செய்திகள் கிடைக்கும், பயணங்கள் அதிகரிக்கும், அதன் மூலம் ஆதாயம் கிடைக்கும். இருந்தாலுமே உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கணுங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறது, இரவு நேர பயணத்தை தவிர்க்கிறது, நேர நேரத்துக்கு தூங்குறது, சத்தான உணவுகளை எடுத்துக்கிறது, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெளி உணவுகளை தவிர்த்தே ஆகணுங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி செய்யவே கூடாத விஷயம் எழுதி வேணால் வச்சுக்கோங்க, யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாதுங்க. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் பண்ணவே கூடாதுங்க.
மற்றவன் வாங்குறான் நான் போய் கூட நிற்கிறேன், அந்த பேச்சுக்கே இடம் வேண்டாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்னது தான். உங்களுடைய குணம் என்னங்க? தான் உண்டு, தன்னோட வேலை உண்டு, அதில் நில்லுங்க. உதவி கேட்டு வர்றாங்களா, முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. உங்கள் வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உன் வாழ்க்கையை நான் சரி பண்ணுறேன், சீர் பண்ணுறேன், ஏன்பா இப்படி இருக்க, இப்படி இருக்காத, அப்படி இருக்காத, இந்த அட்வைஸ் கொடுத்துட்டு அவங்கள திருத்துறேன், முன்னேற்றேன் அப்படின்னு போய் நின்னீங்க அப்படின்னா மொத்தமும் சீரழிஞ்சு போயிடும். ஸோ குரு பகவான் தரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் போதுங்க. அதாவது நெல்லுக்கு பாயிறது புல்லுக்கு பாயுங்கிற மாதிரி, நீங்கள் நல்லா இருந்தால் மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க. அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதனால் பேச்சில் இனிமை கூடும். பல காலமாக முடியாத விஷயங்களை கூட இந்த அதிசார குரு காலகட்டத்தில் நீங்கள் வந்து பேசியே சாதிப்பீங்க. ஏப்பா பேச்சாலேயே மயக்கிட்டியேப்பா, உள்ளே போயிட்டு பாருப்பா, பெருசாக பல்ப் வாங்கிட்டு வரப்போகிறான் அப்படின்னு சில பேர் நிற்பாங்க. ஆனால் பேசி காரியம் சாதிக்கிறதுல வல்லவர்கள் இந்த தனுசு ராசிக்காரங்க. செயலும் சரி, பேச்சாலும் சரி, வீச்சாலும் சரி, நாங்கள் அப்படியா அப்படிங்கிற மாதிரி பேசியே கவுத்துருவீங்க. ஆனால் உண்மையை பேசுவீங்க. அந்த மாதிரி தாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க. வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் தொடங்குவீங்க. எதிர்பார்த்த அப்ரூவல் கிடைக்கும். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த சொத்து அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வீடு கட்ட எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். தாயார் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாய் வழியிலிருந்து வந்த தொல்லைகள் விலகும். உங்களை பல பேர் வந்து வண்டி வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைய போகிறாங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் விலகி உங்களுடைய சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. உங்களுக்கான பங்கு உங்களுக்கு வந்து சேரும். அது கோர்ட்டு பெரிய கேஸு கூட இருந்துட்டு போகட்டுங்க, சாதாரணமாக வந்து பேசி சரி செஞ்சிருவீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி 12ஆம் வீட்டையும் குரு பார்க்குறாரு. சுப செலவுகள் அதிகமாகும். இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக நீங்கள் போக நினச்ச கேள்விகளுக்கு போயிட்டு கோவில்களுக்கு போயிட்டு வருவீங்க, தரிசனம் பண்ணிட்டு வருவீங்க. புண்ணிய யாத்திரைகள் மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீண்ட நாள் மனசில் நினச்சிட்டு இருந்த பிரச்சனைகளை நிறைவேற்றுவீங்க. குலதெய்வ கோயிலை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீங்க. நிம்மதியான தூக்கம் வரும். மொத்தத்தில் இந்த குருவோட அதிசார பயிற்சி அப்படிங்கிறது இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்குங்க. நல்ல பலன்களை கொடுக்கும். மூலம் உத்திராட்ட நட்சத்திரம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அதாவது ஓரளவு அப்படின்னா புரட்டாதியை கம்பேர் பண்ணுறப்போ மூலத்திற்கும் உத்திராட்டத்திற்கும் கம்மிங்க. ஆனால் மொத்தத்துலேயுமே தனுசு ராசிக்கு சிறப்பான வளர்ச்சின்னே சொல்லலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பேசணும் அப்படின்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு கடகராசிக்கு உச்சநிலை அடைகிறதால தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது 8ஆம் இடம் அதிசாரஸ்தானம், சோதனைகள் வரலாம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது அதிசாரஸ்தானம், சோதனைகள் வரலாங்க. ஆனால் குருவோட சக்தியால் சோதனைகள் கூட உங்களுக்கு வெற்றியாக மாறும்.
ஒருத்தவங்க உங்களை அடிக்கணும்னு வர்றான், அவன் வந்து அடிக்காமல் திரும்பி போயிடுறான். அவங்களால வந்து உங்களை எதிர்த்து ஒன்றுமே பண்ண முடியாது. யாராவது உங்களை எதிர்க்கணும்னு நினச்சா கூட சரிங்க, அது அவங்களுக்கே திரும்பி போயிடும். அதை தவிர்த்து பாதிப்பை கொடுக்காதுங்க. அதிர்ஷ்டம், புண்ணியம், பிள்ளை பாக்கியம், திருமணம், தொழில், வெளிநாட்டு யோகம் எல்லாமே சிறக்கக்கூடிய காலமாக வந்து நிற்கிது. குறிப்பாக ஆண்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. சொந்தமாக தொழில் செஞ்சாலும் சரி, நீங்கள் தொட்டது எல்லாமே முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம் தாங்க இருக்குது.
தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. வில்லையும் அன்பையும் தனது ராசி சின்னமாக கொண்டவங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பொதுவாக நீங்கள் யாருங்க? நம்பிக்கையோடு வாழ்கிறவங்க. என்ன வேணால் நடக்கட்டுமே, அட அந்த வானமே இடிஞ்சு தலையில் கூட விழுந்துட்டு போகட்டுமே, நம்மளால் மீண்டு வர முடியும். இந்த ஒரு நம்பிக்கை மட்டும்தான் நம்ம மூச்சை பிடிச்சி நிறுத்தியிருக்கும். இல்லைனா என்னைக்கோ நம்ம போய் சேர்ந்திருப்போம். அதாவது ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது எப்படியாச்சும் வரலாங்க, எப்பயாச்சும் கூட இருந்துட்டு போகட்டுமே. டே பை டே கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. ஆனால் இவ்வளவு பெரிய கஷ்டமெல்லாம் வரக்கூடாது. தட்டு தடுமாறி எழுந்து நிற்கக்கூட முடியாத அளவுக்கு அடி மேலே அடி விழுறது. அப்பாடா இன்னைக்கு ஒரு நாள் ஓகேன்னு நினைக்கிறதுக்குள்ளேயே கஷ்டம் வரும். அப்படிதாங்க. இப்போது ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு வேலையை பிடிச்சி அப்பாடான்னு உட்காருவோம். ஆனால் அப்போ தான் பெருத்த இடி, அதாவது மழையும் புயலும் ஓங்கி அடித்தா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் பேரடியாக சந்திச்சிருப்பீங்க. விவரம் தெரிஞ்ச நாளில் இருந்து இது நாள் வரைக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப வெறுத்து போன மாதிரி தான் இருக்குங்க. அதாவது வாழ்க்கையில் ஒரு பிடிமானம் வேணுங்க. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அந்த அன்பாக ஒரு சாப்பிட்டியா, நீ நல்லா இருக்கியா, இப்படி யாராவது ஒரு வார்த்தைகள் ஏதாவது உறவுகள் நமக்கு கேட்கறதுக்கு இருக்கணும் இல்லையா? ஆனால் சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. உங்களை நீங்களே பார்த்துக்கிட்டு மற்றவங்களுக்கும் நீங்களே செய்கிற மாதிரி மற்றவங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு வழி அப்படிங்கிறது வழியாக மட்டும்தாங்க இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதில்ல? பாதை தெரியல, பாதை காட்ட ஆள் இல்லை. ஆனால் காயப்படுத்துறதுக்கும் கஷ்டப்படுத்துறதுக்கும் மட்டும் ஆட்கள் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு கைத்தட்டி வேடிக்கை பார்க்க ஆட்கள் இருக்குது, கை தூக்கி விட ஆட்கள் கிடையாது. இதுதான் தனுசோட வாழ்க்கை நிலை. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்துங்க. தனுசு ராசி, தனுசு லக்னம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் இது போன்ற கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் ஏதாவது ஒரு மாற்றம் வருமா? நானும் எந்த அளவுக்கு தாங்க போராடுறது? என்னைக்காச்சும் எனக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் வந்து சேராதா? ஏதாவது ஒரு யோகம் எனக்கு நடக்காதா? எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? தெய்வ அனுகூலம் என்னதான் ஆச்சு? எனக்கு வாழ்நாள் முழுசும் என் தலையில் வந்து கஷ்டப்பட்டு எழுதி ஆரம்பிச்சிட்டாங்களா?
இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. இது வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்விதாங்க. நான் வந்து தனுசுக்கு மட்டும் இருக்கலாம்னு சொல்லலை, எல்லா ராசிக்காரர்களுக்குமே நமக்கு இந்த கேள்வி இருக்குது. ஆனால் தனுசோட கேள்வி என்ன தெரியுமா? நான் ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு அதுக்காக கடுமையாக உழைக்கிறேன். சொல்லப்போனால் என்னுடைய உழைப்புக்கு நான் உயர்வை தேடி போகக்கூடிய இந்த தருணத்தில் கூட மற்றவங்களுக்குமே நான் வழிகாட்டுதலாக இருக்கேன், மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கேன். எதுவுமே தப்பு தண்டா பண்ணது கிடையாது. நேர்மை, நியாயம், கடவுள் உங்களுக்கு கட்டுப்பட்டு தாங்க இருக்கேன். கடவுளுக்கு கட்டுப்பட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்னு யோசிக்கிறீங்க, உண்மைதானே? சரி, இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல அதிர்ஷ்டம் வருமானு யோசிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ சொல்கிறேங்க, இப்போ உங்களுக்கு இந்த நாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கையே ஒட்டு மொத்தமாக இப்போ என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும், என்னென்ன தொல்லைகள் இருக்கும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் மாற்றணும், இப்படியெல்லாம் இருந்தால் என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்களோ அது எல்லாமே கைகூடி வரப்போகுது. எப்படிமா நீ சொல்கிற? ஒரு யோகத்தினாலங்க, சொல்லப்போனால் ஒருத்தவங்களுடைய பார்வையினால் ரெண்டு பேர் நேருக்கு நேராக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்கப்பா. அதனால தனுசு ராசிக்கு யோகம் வேலை செய்யுது. என்ன யோகம்? யார் யார் பார்த்துக்கிறா சொல்லட்டுங்களா? வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை நீங்கள் பார்த்துட்டீங்க. கடந்த 3 வருஷமாக சும்மா சொல்லக்கூடாதுங்க, எத்தனை தடைகள் சொல்லுங்கள். நாளைக்கு நல்லது நடக்குமான்னு நினச்சி நிற்கிறீங்க. ஆனால் நாளைக்கு தினம் நமக்கு ஏமாற்றமாக தான் போகுது. ஏமாற்றமாக போனால் அந்த எதிர்பார்த்த விஷயம் நம்ம கைவிட்டு போனால் கூட பரவாயில்லை, ஆனால் அது கஷ்டமாக வருது இல்லையா? வாழ்க்கையில் பார்க்காத கஷ்டம் இல்லை, படாத துன்பம் இல்லை. சிலருக்கு வேலையே இல்லாமல் கூட இருந்திருப்பீங்க, வேலையெல்லாம் போயிருக்கும். சிலருக்கு நம்பிக்கை துரோகம் நடந்திருக்கும். சிலருக்கு உடல் அளவுலேயும் சரி மனதளவுலேயும் சரி ரொம்பவே வந்து களைச்சு போயிட்டீங்க, போராட முடியல, இனி என்னடா வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு கூட வாழ்ந்துருப்பீங்க. ஆனால் இனி அப்படி எந்த ஒரு நிலைமையுமே உங்களுக்கு இருக்காதுங்க. நீங்கள் எந்த நேரத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த உறவாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், உடன்பிறப்புகளாக இருக்கலாம், இல்லை சின்னவங்களாக இருக்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இனி உங்களுக்கு தொடராதுன்னு நான் சொல்கிறேங்க. கண்டிப்பாக தொடராதுங்க. உங்கள் வாழ்க்கை ஒளிர போகுதுங்க. தனுசுக்கு தான் பெரிய சரவெடியாக போட்டு ஆரம்பிங்க.
ஏன்னா 200 வருஷத்திற்கு பிறகு சூரியனும் குருவும் சேர்ந்து கேந்திர திருஷ்டி யோகத்தை உருவாக்குறாங்க. திருஷ்டினா என்னங்க? பார்வை. நம்ம என்ன சொல்லுவோம்? கண் திருஷ்டி பட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது தப்பானவங்களினுடைய கண் பார்வை, அது வந்து கண் திருஷ்டின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இந்த கேந்திர திருஷ்டி அப்படிங்கிறது வந்து யோகம். குருவும் சூரியனும் நேருக்கு நேர் பார்க்கறது உங்களுக்கு யோகமாக செயல்பட போகுது. இது உங்கள் வாழ்க்கைக்கு எப்படி தெரியுமா? இந்த ஒளி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை முழுசாக விரட்ட போகுது. இது சாதாரண யோகம் இல்லை. தனுசு ராசிக்காரங்க, உங்களுடைய எழுச்சியின் தெய்வீக வரம். நீங்கள் எழுந்து வர்றதுக்கு தெய்வம் கொடுத்த வரம் தாங்க இந்த யோகம். நீங்கள் இந்த நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் நினச்சிருப்பீங்க, என்னடா நம்ம நம்பினவங்களே நம்மளை வந்து விட்டுட்டு புரிஞ்சுக்காம பிரிஞ்சு போகிறாங்க, இல்லை துரோகம் பண்ணிட்டு போகிறாங்க, வேலை சரியாக போக மாட்டேங்குது, தொழில் சரியாக போக மாட்டேங்குது, மனசில் வந்து நிறைய குழப்பங்களை வச்சுருப்பீங்க. இது எல்லாமே ஒரே ஒரு காரணத்தினால தான் நடந்துச்சு. ஏன்னா உங்கள் ராசியிலேயே குரு ஒரு பெரிய சோதனையை வச்சுருந்தார். அந்த சோதனை கூட குரு ஏன் கொடுத்தார் தெரியுமா? உண்மையாக உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றலை வெளிக்கொண்டு வரணும். அந்த ஆற்றலை வெளிக்கொண்டு வந்தால் மட்டும்தான் நீங்கள் பிரகாசிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ அந்த ஆற்றலுக்கு சூரிய பகவானினோட ஒளியும் சேருதுங்க. கொஞ்சம் வெளிச்சம் இருந்துச்சு அந்த இடத்துல. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு இருட்டு ரூம் இருக்குது, அதில் வந்து ஒரு 0 வாட்ஸ் பல்ப் போட்டோம்னா எவ்வளோ வெளிச்சம் வரப்போகுது. அதுவே நல்ல ஒரு எல்இடி பல்பை வாங்கி பிரகாசமாக போட்டு விட்டால் எப்படி இருக்கும்? அது மாதிரி தாங்க குரு தரக்கூடிய வெளிச்சமாக இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எப்படி வேலை செஞ்சாங்க? ஒரு 0 வாட்ஸ் பல்ப் மாதிரி வெளிச்சம் கொடுத்துட்டு இருந்துச்சு. ஏதோ பொத்தம் பொதுவாக ஒரு வாழ்க்கையை வந்து உருட்டிக்கிட்டு இருந்தீங்க. இப்போது அந்த ரூமுக்கு ஒரு வெளிச்சம், அதான் அந்த எல்இடி பல்பு போட்ட மாதிரி உங்களுடைய வாழ்க்கை சூரிய பகவானினுடைய ஒளி சேருதுங்க. ஸோ கேந்திர திருஷ்டி யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்படி தான் பிரகாசமாக இருக்க போகுது வாழ்க்கையில். இந்த யோகம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லட்டுமா? சூரியன் தன்னோட பாவத்தில் இருந்து குருவை நேரடியாக பார்க்குறாரு. இதுதாங்க கேந்திர திருஷ்டி யோகம். உங்கள் வாழ்க்கையில் இதனால 3 முக்கிய துறைகள் ஜொலிக்க போகுது. தொழில் உயர்வு, உத்தியோக உயர்வு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், ஆன்மீக வெளிச்சம், இந்த மூணுமே பிரகாசிக்க போகுது. ஸோ இதை பேஸ் பண்ணி தொழிலில் உத்தியோகத்தில் பணம் எப்படி வரும்? தொழிலில் நீண்ட நாள் நீங்கள் காத்திருந்த பதவி இப்போ கிடைக்குங்க. சிலருக்கு சுய தொழில் தொடங்குறதுக்கான தைரியம் வரும். இது நாள் வரைக்கும் தட்டு தடுமாறி நின்று இருப்பீங்க.
செய்யலாமா வேண்டாமா, எது தொடங்கினாலும் தடைப்படுறது, தாமதப்படுறது. அதை பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம், வேண்டாம்ப்பா இது ஏதோ தடங்கள் ஆகுது நம்ம விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்திருப்பீங்க. இப்போ வெளிநாட்டு வாய்ப்புகள் வருது. ஆல்ரெடி தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா புதுசாக நிறைய கலைகள் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பிரான்ச் வச்சுருக்கேன், இன்னொரு பிரான்ச் ஒரு கடை வச்சுருக்கேன். ஒரு கடை தொடக்கிறதுக்கு ஒப்பந்தங்கள் எல்லாமே வந்து சேரப்போகுதுங்க. இது எல்லாமே குருவோட ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு சேரப்போகுது. பணத்தின் ஒளி எப்படி இருக்கும்? இது வரைக்கும் சேமிக்கவே முடியாமல் இருந்திருப்பீங்க. இப்போது பணம் கையில் தங்கும். பழைய கடன்களை முழுசாக அடைச்சிருவீங்க. புதிய வருமானம் உருவாகுது. பணம் அப்படிங்கிறது பல விதங்களில் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. வீட்லேயும் ஒருத்தர் ரெண்டு பேர் சம்பாதிச்சுட்டு இருந்தால் கூட வீட்டில் பல விதங்களில் வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பம் செழிப்பாக இருக்கும். இப்போ உங்கள் கையில் பணம் வந்து இது நாள் வரைக்கும் தங்கலை, ஆனால் இப்போ தங்குது. அதை நீங்கள் வந்து எப்படி முதலீடு பண்ணணும் அப்படின்னா நிலம் வாங்க, இது எல்லாமே உங்களுக்கு நீண்ட கால லாபத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி கல்வி சார்ந்த தொழில், டிஜிட்டல் துறை, இது எல்லாமே உங்களுக்கு வந்து நிச்சயமாக வெற்றியை கொடுக்குங்க. ஓகேங்களா? பகிர்ந்து முதலீடு பண்ணுங்க. அதாவது ஒட்டுமொத்த பணத்தையும் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் பிரித்து பிரித்து போடுங்க. அது ஒரு கூட்டு தொழில். ஆனால் எதை செஞ்சாலுமே கவனமாக செய்யணும். நிலம்